சுகர் எனக்கு 20 வருஷமாக இருக்குது. நானும் எங்கெங்கேயோ பார்த்துட்டேன். கோயம்புத்தூர் பார்த்தேன், ஊசி இன்சூரன்ஸ் ஊசியெல்லாம் போட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட்டு அல்சர் பிரச்சனை, மாத்திரை சாப்பிட்டோன்னா அல்சர் வந்துடுது, வயிறெல்லாம் கபகபன்னு எரியுது, பாதை எரிச்சல், நெஞ்சு வேறு வலிக்கும், பெடனி வேறு வலிக்கும். இப்போ இங்கே வந்து ஒரு மாதம்தான் ஆகுது. ரொம்ப நல்லா இருக்கு உடம்பு, முக்கால்வாசி குறைஞ்ச மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆர்ஜி ஆஸ்பத்திரிக்கு ரொம்ப நன்றி, டாக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மருந்து சாப்பிட்டதுலேருந்து. அதே சுகர் கண்ட்ரோல் ஆகிருக்கு. மொதல் இருந்ததுக்கு இப்போ கண்ட்ரோல் ஆகிருக்கு. மொதல் 300 350 இப்படி தான் இருக்குது. இப்போ 166 இப்படி தான் இருக்குது. ஒரு மாதத்துலேயே குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஊசி போட்டால் கூட 300 400 வரும், குறையும், டக்குன்னு கூடிக்கிறோம். கால் பலவழி எரியும், வகுரெல்லாம் எரியும் மாத்திரை சாப்பிட்டு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த மாத்திரையில் ஊசி போடுறதுலேருந்து உங்கள் மாத்திரை மட்டும்தான் சாப்பிட்றேன், நல்லா கேட்குது, நல்லா இருக்குது, சுகர் கண்ட்ரோல் ஆகிருக்கு. ரொம்ப thanks.